வணக்கம், நான் லாவண்யா, Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, ஆனா செம்ம காமெடி நடந்துட்டு இருக்குல்ல. உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரேனா அப்படின்னு பாட்டு வந்ததோ இல்லையோ, செம்ம ட்ரெண்டிங். இப்போ நேஷனல் லெவல்ல அது ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாநாடு விஜய் அவர்களுடைய மாநாடா இருந்தாலும் சரி, பரப்புரையா இருந்தாலும் சரி, எல்லா நேஷனல் டிவிலையுமே ரிலே ஆகுறதால கிட்டத்தட்ட இந்தியால யாரெல்லாம் அதை பாக்குறாங்களோ அவங்க அந்த பாட்டு அத்துப்படி ஆயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, அவ்வளோ ஹிட் ஆயிடுச்சு. இதை பார்த்து யாரோ யாரை பார்த்து சூடு வச்சுக்கிற கதையா இங்க ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல. ஸோ அது அட்டர் ஃபிளாப் ஆகுதுன்றது வேற விஷயம். ஆனா ஏன் இப்படி பார்த்து சூடு போட்டுக்கிறீங்கன்றதுதான். நாங்க வந்து எங்களுக்கு யாருமே எங்களுக்கு யாருமே இணை கிடையாது, நாங்க யார் பேரையுமே சொல்ல விரும்பல, நாங்க யார் கட்சி பேரையுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க, ஆனா பார்த்து மட்டும் காப்பி அடிக்கிறீங்களே, என்ன நியாயம்? தலைவர் விஜய் அவர்கள் வந்து சினிமாக்காரர், சினிமால நடிக்கிற மாதிரி இங்க நடிக்க முடியாது, அங்க இருக்கிற கவர்ச்சி இங்க உபயோகப்படாது அப்படின்னு சொல்ற இந்த கட்சிகள் இதை மட்டும் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க எனக்கு புரியல. சினிமாவும் கவர்ச்சின்னும் போது அந்த பாடலும் கவர்ச்சி தானே, மக்களை கவர்ந்திருக்க தானே அந்த பாட்டுகளும் அந்த மியூசிக்கு அந்த லிரிக்ஸ் எல்லாமே. ஸோ நீங்க ஆல்ரெடி அந்த டெக்னிக் யூஸ் பண்ணிருக்கீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வச்சு ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு பாட்டு போட்டு விட்டீங்க. அந்த பாட்டு ட்ரெண்டாதோ இல்லையோ, இப்ப தலைவர் விஜய் அவருடைய பாட்டு செம்ம ட்ரெண்டுன்னும் போது இதுக்கு ஈக்குவலா ஒன்று ட்ரை பண்றோம் அப்படின்னு ஏன் நீங்க திருப்பி அந்த பாட்டுக்குள்ள போனீங்க? சினிமால இருந்து வர்றவங்க முதலமைச்சர் ஆகக்கூடாது, ஆனா பாட்டுகள் மட்டும் அவங்க கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கலாம், இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த வகையில கரெக்டா இருக்கும் எனக்கு தெரியல. சரி, ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க, என்னென்ன அவங்க பண்றாங்களோ அதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். திராவிட வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், T V K T V K T V K T V K. Confuse ஆறீங்களா? இல்ல இல்ல, நம்ம மக்கள் கன்ஃபியூஸ் ஆவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்கப்பா. இந்த கட்சியை உருவாக்குனவங்க இதுக்கு யார் ஐடியா கொடுத்தாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாது, நீங்களே ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிவிகே வந்து டிவிகேக்கு ஆப்போசிட்டா நிக்கிற மாதிரி, அதாவது கன்ஃபியூஸ் ஆகுமாமா மக்களுக்கு. மக்களுக்கு இது விஜய் கட்சியா இது விஜய் கட்சியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்றாங்களாமா. எனக்கு புரியல, மக்கள் என்ன லூசா இருக்கிறவங்க எல்லாம் அவ்வளவு அறிவீனமா இருக்காங்களா? அவங்க வந்து டிவிகேக்கு டிவிகேக்கு வித்தியாசம் தெரியாது, திராவிட வெற்றி கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க அப்படின்னு யார் இதை நினைச்சாங்களோ அவங்கதான் முட்டாள்கள் நான் சொல்லுவேன். இதை கிரியேட் பண்ணவங்களுக்கு முதல்ல அவார்டை கொடுக்கணும். ஏன்பா தயவு செய்து நீங்க திராவிட வெற்றி கழகம்னு போட்டாலும் மக்கள் என்ன தெரியுமா நினைப்பாங்க, ஓ இது விஜய் அவர்களுடைய கட்சி டிவிகே தான் நினைச்சிட்டு இங்க இருக்கிற ஓட்டுகளும் இங்கதான் வரும். ஏன் இந்த முட்டாள்தனம்னு எனக்கு தெரியல. இதுக்கு யார் ஐடியா கொடுத்தாங்களோ அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு கொடுக்கலாம் அவார்டு. அடுத்தது இந்த சீமான் ஐயா அவர்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா டச் பண்ணிட்டே போகலாம். நான் பார்த்த வரைக்கும் இந்த ரெண்டு நாள்ல நான் தம்பி கல்யாண விஷயத்துல பிஸியா இருந்தேன். அப்போ இப்போ இந்த கிளாஸ் பார்த்துட்டு இருப்பேன். நான் வீடியோ போட முடியல, பட் கிளாஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா நடக்குது சமீபமா, ஏன்னா நான் ஸ்டேட்லயே இல்லை. அப்படி பார்த்தா இந்த பாட்டு ஒரு பக்கம் ஓடுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. நம்ம தலைவர் அவர்கள் வந்து இது சொன்னாங்க இல்லையா, எல்லாருக்கும் நிரந்தர ஒரு வீடு இருக்கணும், அதுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு பைக் இருக்கணும் அப்படின்னு சொன்னார்ல, அதை வச்சு ஒரு கமெண்ட் பண்றாரு. என்ன ட்ரை பண்றாரு? நான் கார் தரேன்ப்பா, நான் என்ன கார் தருவேன் தெரியுமா? படம் தருவேன். அந்த படம் வந்து அம்பேத்கரோட படம். அம்பேத்கார் இல்ல அம்பேத்கர். சரி ஓகே, அது கூட படிக்க தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? அம்பேத்கரோடைய போட்டோ கொடுத்து நான் கார் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரியா. ஏன் பைக்கு கொடுத்தா அது பெட்ரோல் வந்து தனியா கொடுப்பாங்களா? அது இவங்க தானே போட்டுக்கணும். இதுக்கு தான் சொல்றது, கொஞ்சம் தயவு செய்து யோசிங்க. அவர் இலவசமா தரேன்னு எங்கேயாவது சொன்னாரா? ஒரு வார்த்தை சொன்னாரா? அவரு சொன்னது அந்த வீடை சம்பாதிக்கிற அளவுக்கு, அந்த பைக்கை சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த மனிதனின் தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய குறிக்கோள். இது புரியாதவங்க தான் உட்காந்து இதை உட்காந்து ஒரு இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், சீமான் ஐயா வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தை இது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு ரொம்ப நாளா. இந்த பதினாறு வருடங்களா முன்னெடுக்காம பதினாறு வருடங்களா தமிழ் தேசியத்துக்கு உருண்டு புரண்டு பண்ணிட்டு இருக்காரு ஒரு விஷயத்த. எங்களுக்கே வயசாயிடுச்சு. அவர் வந்ததுல இருந்து பார்த்து இப்ப எங்களுக்கே வயசாயிடுச்சு, என் பிள்ளைகளே வளர்ந்துட்டாங்க. இன்னும் எத்தனை வருடங்கள் இவர் உருண்டு புரளுவாரு எனக்கு தெரியல. தமிழ் தேசியத்தை புடிச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் உருவாகணும்னு நினைச்சா முதல்ல ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வரணும் அப்படின்னும் போது அதுக்கு என்ன முன்னெடுப்பு அதை செய்யணும். உடனே செஞ்சாதானே எல்லா வளங்களும் அழிஞ்சு போன அப்புறம் நீங்க இப்ப மாநாடெல்லாம் நடத்துறீங்க, நிலம் நீர் மண் கடல் அப்படின்னு இஷ்டத்துக்கு நடத்திட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அழிஞ்சு போன அப்புறம் யாருக்காக நீங்க தமிழ் தேசியத்தை பேசி யாருக்காக இந்த தமிழர் மண்ணை காப்பாத்த முடியும் சொல்லுங்க? இப்போ எடுக்கணுங்க. உடனே வருவாரா உடனே சிஎம் ஆவாரான்னு கேட்கிற கேள்வி கேட்கிற நீங்க, அவர் உடனே உடனே தான் நடக்கணும். தலைவர் விஜய் அவர்கள் எல்லா விஷயமும் உடனே நடந்தாதான் இருக்கிற இயற்கை வளங்களா இருந்தாலும் சரி, மக்களின் மேம்பாட்டுக்கு என்ன பண்ணணுமோ, அடுத்து படிப்பு மருத்துவம் எல்லாத்துக்கும் சேர்த்து உடனடியா ஸ்டெப் எடுத்தாதான் உண்டு. அதனாலதான் உடனே நான் வரேன் அரசியலுக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்க நாங்க வருவோம் நாங்க வருவோம்னு உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா எல்லா வளங்களும் அழிஞ்சு போயிட்டு எல்லாரும் கிளீன் பண்ணிடுவாங்க தமிழ்நாட்டை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. இதே சீமான் ஐயா இப்ப கடலுக்கான மாநாடு இப்ப ரீசெண்டா போட்ட மாநாட்டுல பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிடுச்சு. நம்ம தமிழக வெற்றி கழகம் நடத்தின கூட்டத்துல வந்து மழை பெஞ்சுதுன்னுட்டு எல்லாரும் சேரை தூக்கி மேல வச்சுக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் பேசின சீமான் ஐயா தம்பிகள், சீமான் ஐயா ஒட்டுண்ணிகள் இப்போ இதுக்கு வந்து என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. இனி இவர் நடத்தின மாநாட்டிலையும் பல பேர் ஓட ஆரம்பிச்சாங்க, சேரை தூக்கி மேல வச்சுக்க ஆரம்பிச்சாங்க. உடனே வந்து எங்கேயும் போகாதீங்க, உட்காருங்க, ஒண்ணும் கரைஞ்சிட மாட்டீங்க அப்படிங்கிறாரு. நல்ல தலைவர், மக்களுக்கான தலைவர், நீங்க மக்களுக்காக தான் போராடுறீங்க அப்படின்னும் போது அந்த மக்களை முதல்ல சேவ் பண்ணணும். மழையில நனைஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க உட்காருங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அவங்க நல்லா இருந்தா தானே நமக்கு ஓட்டு போட முடியும். அவங்க நல்லா இருந்தாதான் அவங்களுக்காக தானே நீங்க பாடுபடுறீங்க. அந்த மக்கள் இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க ஆரோக்கியம் முக்கியம், முதல்ல நல்லா இருக்கணும். அவங்க தலைவர்கள், கட்சி தலைவர்கள் வாழறது எதுக்கு? இந்த மக்கள் நலனுக்காக தானே. மக்களே பட நீ நில்லு, என்ன வந்தாலும் பரவாயில்ல, ஏன் ஓடுற அப்படின்னு சொன்னா நாளைக்கு உடம்புக்கு வந்தா நீங்களா வீடு வீடுக்கு ஹாஸ்பிட்டல் போய் செலவு காசு கொடுப்பீங்க?
இதெல்லாம் வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம தானே எடுத்து சொல்லி ஆகணும். இப்போ இன்னொரு இதுல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு சீமான் ஐயா அவர்கள். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் நான் வந்து ஒரு இன தலைவனை வந்து தலைவனா கொண்டிருக்கேன், நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பா நான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மறைமுகமா சாடியிருக்காரு, பேர் சொல்லாம. அதுல அவர் சொல்றாரு, கோமாளி தலைவன் வேண்டுமா நான் வேண்டுமான்ற மாதிரி கேட்கிறாரு அவரு. அதுலதான் அவர் அந்த விஷயத்த சொல்றாரு. சோறு இல்லாம கிடக்குறாங்க, இவங்களுக்கு கார் தரேன்னு சொல்றாங்க. அவர் வந்து ஃப்ரீயா பைக் தரேன்னு சொல்லல, ஃப்ரீயா கார் தரேன்னு சொல்லல, ஃப்ரீயா வீடு தரேன்னு சொல்லல. சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களுக்கு கார் தரேன்னு சொல்றாருன்னு சொல்ற நீங்க எதை நீங்க எதிர்க்கணும்? முக்கியமான விஷயம் நீங்க எதிர்க்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகம். அவரை தானே எதிர்த்து வந்தீங்க. அங்கதானே தமிழ் தேசியம் அழியுதுன்னு அவங்கள எதிர்த்து தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப அதை விட்டே விட்டுட்டீங்களே. அப்ப கேட்கறவங்க கேட்க மாட்டாங்களா நீங்க புட்டி வாங்கிட்டீங்க இல்லைன்னு? நடிகருக்கு தான் கூட்டம் கூடுமா? தத்துவ தத்துவ கூட்டத்துக்கும் கூட்டம் கூடும்ன்றாரு. இந்த தற்கூரி கூட்டம் ஒரு காலத்துல அவர் ஓட்டு போட்டுன்றதே ஓட்டு போட்டாங்கன்றதே மறந்துட்டார். அவங்களுக்கு இப்போ தற்கூரி கூட்டம் ஆயிடுச்சு இல்லையா? தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ரிசல்ட் தெரியும். அடுத்து வேற யாரு? நடிகரும் தற்போது அமைச்சருமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒருத்தராக இருக்கிற திரு கமல்ஹாசன் அவர்கள். இவர் என்ன பண்றாரு? இவரும் அந்த மனிதநேய உதயநிதி அவர்களின் ஃபங்க்ஷனில் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த விழாவில் பேசும்போது என்ன பேசுறாரு அப்படின்னா, இவர்களும் இவளோட கொள்கைகளும் எங்களுடைய கொள்கைகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானதுன்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் சொல்லியிருக்காரு, ஏன் டார்ச் லைட்டை தூக்கி போட்டு உடைச்சிங்க, இப்ப அதே உடைச்சிங்க, அந்த கட்சிக்கு எதிராக இருந்தீங்க, இப்ப அதே கட்சியில சேர்ந்துட்டீங்க அப்படின்னும் போது இந்த டார்ச் லைட்டை வேற யாரும் தூக்கிட்டு ஓடிடக்கூடாதுன்றதுக்காக இங்க சேர்ந்தேன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது தன்னுடைய டார்ச் லைட்டை பிஜேபி எடுத்துக்க கூடாதுன்றதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்ததாகவும், நம்ம எல்லாம் ஒண்ணு, வெளியாளுங்க கூட போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு இங்கேயும் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாரு. கலைஞராகிய பேரன் பேரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு சொல்லி சொல்றாரு. கலைஞரே இல்லைன்னா வேற யார் வந்து காப்பாத்தி இருப்பா? நல்ல வேளை கலைஞர், அண்ணா, கலைஞர் இவங்களை போல இருக்கிறதாலதான், சரியான நேரத்துல இவங்க எல்லாம் வந்ததாலதான், கலைஞரே பிறக்கலைன்னா அண்ணாவே பிறக்கலைன்னா யாரு யார் வந்திருப்பா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. திமுகன்றது ஒரு உணர்வுன்னு வேற சொல்றாரு. இவர் ஒரு ஒரு சென்டென்ஸ் பேசும்போதும் அத்தனை பேரும் பின்னாடி கை தட்டுறாங்க. அட்லீஸ்ட் அந்த ஸ்பீச் முடிக்கிற வரைக்குமாவது வெயிட் பண்ணலாம்ல. ஆஹ் சரி, ஆனா இவர் பேசும்போது நாளைக்கு உதயநிதி அவர்களும் முதலமைச்சர் ஆவார், அப்போ ஒரு பாராட்டு விழாவும் நடத்துவாங்கன்றார். இந்த யூஎஸ்ல வந்து ஒரு பர்சன் ரெண்டு தடவை தான் பதவி ஏற்க முடியும், அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு வழி விட்டு தான் ஆகணும். அது ஏன் நம்ம இந்தியால இல்லைன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்திருந்தது வச்சுக்கோங்களேன், யாருமே இரண்டு தடவைக்கு மேல் முதலமைச்சர் ஆகியிருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துல பல பேருக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கும். கரெக்டா? கலைஞர் இரண்டு தடவை தான் ஆகியிருப்பார், அதுக்கப்புறம் அடுத்த இரண்டு தடவை வேற யாருக்காவது சான்ஸ் போயிருக்கும், அதுக்கு அடுத்து வேற இந்த மாதிரி பல அமைச்சர்கள் முதலமைச்சராக ஆகியிருப்பாங்க. ஆனா அதுக்கு வழி இல்லாம தாத்தா, அப்பா, அவர்களுடைய பிள்ளை இப்படின்னு வழி வழியா நாங்க தான் வருவோம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுட்டாங்க பாத்தீங்களா? இது தவறு, இதைத்தான் தவறுன்றத மக்கள் சொல்றாங்க பல பேர். இதுல ஒரு வார்த்தை சொல்றாரு, ஊரங்க நீர் உறவு நீர் சேர்ந்த கால் பேரும் பெரிதாகி தீர்த்தமாம்.
இதுக்கு அர்த்தத்தையும் அவரே சொல்றாரு. என்ன தவறுகள் யார் செய்தாலும் கடலை அடையும் போது அந்த கடல் நீர் அதை சுத்தம் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரியான கடல் தான் தமிழகம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். அதே போல வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைக்க கூடாது. சூச்சகமா நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை தான் சொல்றாரு. வாழ்வை தேடி வாருங்கள், உங்களுக்கு வந்து வாழ்வு கிடைக்கும். ஆனா வாகை சூட வேண்டும்னு வந்தீங்கன்னா எங்களுடைய போர்க்குணம் விட்டகலாதுன்றாரு. அப்ப இங்க என்ன வந்து இங்க மட்டும்தான் வாகை சூடிட்டு வரணும்னு ஏதாவது அமைப்பு இருக்கா என்ன? அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாகை சூடணும்னு அமைப்பு இருக்கா? மக்கள் நிர்ணயிக்கிற இடத்துல இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. யார் யாரு என்னென்ன தவறுகள் செய்தாங்க, தவறுகள் செய்யும் முதல்ல எந்த அளவுக்கு பேசுனாங்க, இப்ப எப்படி ட்விஸ்ட் பண்ணி பேசுறாங்கன்ற முத கொண்டு இப்ப வரைக்கும் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மக்கள்கள் எங்கேயுமே முட்டாள்களா இருந்தது இல்ல. மக்கள்கள் போனா போகட்டும் போனா போகட்டும் மன்னிக்கிற இடத்துலதான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இந்த கட்சி மட்டும்தான் ஆளணும், இந்த கட்சி ஆளக்கூடாது, இந்த கட்சி ஆளக்கூடாதுன்னு ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க பாத்தீங்களா? இதை உடைக்கிறதுக்கு தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நினைக்கிறார். இருக்கிற கட்சிகள் எல்லாமே மக்களுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சிருந்தா இப்ப எதுக்கு புதிய கட்சி வரணும்? இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணுங்க. தயவு செய்து ஆஹ் மக்கள் பாக்குற மக்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசுற யூடியூபர்ஸ்க்கு, அதாவது என்னையும் சேர்த்து சொல்ற, பிடிச்சிருந்தா பண்ணுங்க இந்த விஷயத்த, தயவு செய்து ஊக்குவீங்க. ஏன் அப்படின்னா இதை எதிர்த்து பேசுறவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஆதரவு கூட, தமிழக வெற்றி கழகத்தை பத்தி எதிர்த்து பேசுறவங்களுக்கு கொடுக்குற ஆதரவு இந்த தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து பேசுறவங்களுக்கு வர்றது கிடையாது. காரணம், அப்பதான் இது வந்து மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகும். நான் என்னன்னு குறிப்பிட்டு சொல்லல, யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த யூடியூபர்ஸ் பேசுறது தமிழக வெற்றி கழகம் சார்பா பிடிச்சிருக்கோ, தயவு செய்து அதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய ஸ்ப்ரெட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா மட்டும்தான் நிறைய, அந்த மாதிரி செஞ்சா மட்டும்தான் இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேரும். இதுதான் யூடியூப்ல இருக்கிற அல்காரிதம். நீங்க பார்க்க பார்க்க, கமெண்ட் பண்ண பண்ண, லைக் பண்ண பண்ண, ஷேர் பண்ண பண்ணதான் இந்த யூடியூப் வந்து இப்ப இந்த சேனல், உதாரணத்துக்கு இந்த சேனல் நீங்க பாக்குறீங்க, இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க என்னுடைய வீடியோவை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்னொரு ஃப்ரெண்டுக்கு அனுப்புறதோ, லைக் பண்றதோ, கமெண்ட் பண்றதோ, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா தான் அவங்க பண்ண பண்ண இந்த லூப் மாதிரி தான் அது. இப்படி பண்ணாதான் இது ஸ்ப்ரெட் ஆகும், வளரும். இது எந்தன்னு நான் சொல்லலைங்க, தயவுசெய்து சுயநலத்தோட பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. தமிழக வெற்றி கழகத்தோட எந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து இதை பண்ணுங்க. அப்பதான் தமிழக வெற்றி கழகத்தோட இன்ஃபர்மேஷன் வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே போய் சேரும். ஏன்னா எல்லா கையிலயுமே போன் இருக்கு. நீங்க இதை செஞ்சா மட்டும்தான் எல்லாருக்கும் போய் சேரும். நான் இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நான் சொன்னது கிடையாது. தயவு செய்து இனிமேல் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப், கமெண்ட், லைக் எல்லாமே பண்ணுங்க, பிடிச்சிருந்தா மட்டும். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். இப்ப யூடியூப்ல ஒரு சண்டை பார்த்தேன், டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு. ரொம்ப ரொம்ப பச்சையா கொச்சைகளான வார்த்தைகளை யூஸ் பண்ணி, தயவு செய்து ஒரு பொசிஷன்ல இருக்கும் தமிழக வெற்றி கழகத்துல அப்படின்னா இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகள் யூஸ் பண்ண வேண்டாம். ஆமா, அவங்க தரம் கெட்டு தரம் தாழ்ந்துதான் பேசுறாங்க அந்த யூடியூபர்ஸ். அவங்கள பேசி அவங்கள அதிகப்படுத்தி இப்போ அவங்க வந்து ஹண்ட்ரட் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் மேல போயாச்சு. ஸோ இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிறது வந்து பப்ளிக் பிளேஸ்ல பண்ணீங்கன்னா அந்தந்த கட்சிகளுக்கு தான் அது இழுக்கு. அவனுங்க தான் தரம் தாழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா நம்மளும் தரம் தாழ்ந்து பேச வேண்டாமே. அதே மாதிரி நம்ம கமெண்ட்ஸ் போடுற ரசிகர்களா இருந்தாலும் சரி, தளபதி ரசிகர்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபர்ஸா இருந்தாலும் சரி, வார்த்தைகள் தவறா யூஸ் பண்ண வேணாம். அவனுங்க பேசும்போது திருப்பி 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 சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் தான் கமெண்ட்ஸ் இப்படி போடுறீங்க, நீங்கெல்லாம் தான் இப்படி பேசுறீங்க, அதனால தான் நாங்க பேசுறோம் சொல்றாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு ஆன்சரா இருக்க வேண்டான்றதுதான் என்னுடைய கோரிக்கை. தயவுசெய்து நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். கஷ்டம்தான், வேற வழி இல்லை. எனக்கே பல நேரங்கள்ல அவங்கள பார்த்தா கோவம் வரதான் செய்யுது, பேசணும் திட்டணும்னு தான் தோணுது. ரெண்டு மூணு தடவை போ வீடியோவும் போட்டிருக்கேன். ரொம்ப முடியலன்னா தான் அந்த அந்த என் லெவல் தாண்டி போகும்போது தான் வேற வழியே இல்லை, போட்டாகணும், இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாகணுன்ற நேரத்துல மட்டும் தான் நான் போடுறேன். மற்றபடி ரெகுலரா அவங்கள பத்தி நான் டச் பண்ணவே மாட்டேன், பண்ணவும் விரும்பல. தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற அப்ரூவ்டு யூடியூபர்ஸ் யாருமே டச் பண்ண விரும்ப மாட்டாங்க. அதனால அவங்கள ஸ்கிப் பண்ணிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் யூடியூபர்ஸ்க்கு தயவு செய்து ஆதரவு தாருங்கள். இது உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.